ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நகரை மீன் தாங்க 1 கிலோ வந்திருக்கு. நகரை மீனை வச்சு இன்றைக்கி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து ரசம் வைக்கலான்னு கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு வந்து நல்லா ஒரு பெரிய நார்த்தங்காய் சைஸில் நான் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். கடைசி நம்ம வந்து ரசம் வைக்கலை. இங்கே நம்ம வந்து மீன் குழம்புக்கு 2 நார்மல் சைஸ் வெங்காயம், 3 தக்காளி, அப்புறம் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் கூட்டு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கருணைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாமே. இந்த கருணைக்கிழங்கு வாங்கி போன புதன்கிழமை வாங்கினது, சரி அது வேஸ்ட்டாக இருக்கே, நம்ம வந்து இன்றைக்கி செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணைக்கிழங்கு வந்து தோலை சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காய தக்காளி எல்லாத்தையும் வெட்டி ரெடியாக இருக்குது. இங்கே வந்து புளி நம்ம வந்து நார்த்தங்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்க புளியை நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ மீன் குழம்பும் ரசமும் வைக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்புறம் திடீர்னு சொல்லிட்டாங்க மதுரைக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்போ எதுக்கு நம்ம ரசம் வைக்க, சரி மீன் குழம்பு மட்டும் வச்சுட்டு கிளம்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு மட்டும் வச்சுட்டேன். இப்போ புளியெல்லாம் கரைச்சி எடுத்துக்கிட்டேன் தண்ணியை. நீங்கள் வந்து குழம்பு அதிகமாக வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறோமோ அதில் நான் வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு நான் வெட்டி வச்சுருக்கேன் வெங்காயத்தை அந்த புளி தண்ணியிலே போட்டுக்கிறேன். தக்காளி, உங்களுக்கு பச்சை மிளகா வேணால் நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்குங்க. நான் வந்து குழம்பு தூள் கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருக்கனால நான் வந்து பச்சை மிளகா வந்து போடலை. இந்த எடுத்து வச்சுருக்க பூண்டையும் போட்டுக்கிட்டேன். தக்காளியை பிசைஞ்சு விட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நான் வந்து 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கூட ஒரு 2 டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்து மசாலா வடை போகட்டும். இது அவசர மீன் குழம்பு. ஏன்னா இன்றைக்கி நான் மதுரை போகிறனால அவசர மீன் குழம்பு அப்படின்னு ஒரு பேர் வச்சாச்சு. அப்புறம் நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து மீனை போட்டுறேன். இப்போ மீனை போட்டுட்டு இந்த மீன் வந்து குழம்புல முங்குற அளவுக்கு அமுக்கி விட்டுக்கலாம்.
இப்போ மீன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, மீனும் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து மீன் குழம்புக்கு வந்து தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறேன். பல்லாரி வெங்காயத்தில் சின்ன சைஸில் ஒன்று எடுத்து அது சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 4 வெங்காயம் எடுத்து நீங்கள் வந்து வெட்டி போட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மீன் குழம்புலேயே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மீன் உடையாத அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. சூப்பரான கம்ம கம்மங்கிற மாதிரி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கருணைக்கிழங்கு வந்து தோல் சீவி ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் இதை வந்து சின்ன சின்னதாக நான் வந்து பீஸ் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் நான் வந்து தண்ணி ஊற்றி இதை நம்ம வந்து லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு. 5 நிமிஷம் அந்த ஒரு கொதியோடு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஏற்கனவே 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வச்சுருக்கப்போ நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். இதுக்கு வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் நான் வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கடலை மாவு 1 ஸ்பூன், அரிசி மாவு 1 ஸ்பூன். இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கலர் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரெட் கலரு. இப்போ இதுக்கு நான் வந்து 1 ஸ்பூன் நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டோம்னா நம்ம அந்த மசாலாலாம் நல்லா அந்த கருணைக்கிழங்கு நல்லா ஒட்டி இருக்கும்.
இப்போ எல்லா கருணைக்கிழங்குலையும் மசாலா படுற அளவுக்கு பிரட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம இது வந்து இப்போ இது பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் வந்து ஆயில் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி தேவை கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருணைக்கிழங்க ஒன்று ஒன்றா அந்த எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு நம்ம எடுத்துருக்கனால சீக்கிரம் வந்து இது வெந்துடும். நீங்கள் வந்து ரொம்ப டைம் ஆயிருமோ அப்படின்ட்டுலாம் நீங்கள் வச்சுருக்க தேவையில்லை. இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி பிரட்டிடலாம். மசாலா வந்து அந்த ரெட் கலராக மாறிடுச்சு அப்படின்னா நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எல்லா கருணைக்கிழங்கும் இதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வெட்டிடலாம். இப்போ எல்லாத்தையும் வெட்டியாச்சு. நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில், ஒரு 2 ஸ்பூன் கணக்கு ஆயில் ஊற்றினாலே போதும். அரை ஸ்பூன் கடுகு, பல்லாரி வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் நார்மல் சைஸில் ஒன்று எடுத்து நான் வந்து நீல வாக்கில் வெட்டிக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 7-8 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம முட்டைக்கோசு போட்டுடலாம். இதுக்கு அரை ஸ்பூன் கணக்காக நான் வந்து உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க.
அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். வெங்காயம்லாம் நல்லா மேலே வர அளவுக்கு பெரட்டி விட்டுறலாம். இப்போ இது வேகட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னும் இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் துருவல் கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து முட்டையை உடச்சி ஊற்றி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு 2 முட்டையை நான் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். திரும்ப அதை பெரட்டி விட்டுறலாம். இந்த முட்டையை வந்து நல்லா அந்த முட்டைக்கோஸ் எல்லா முட்டைக்கோஸ்லையும் படுற அளவுக்கு பெரட்டி விட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான நம்ம வீட்டு சமையல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.